சர்க்கரை நோயாளிகள் தவிர்க்க வேண்டிய 5 விஷயங்கள் என்னன்னு இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் முதல் விஷயம் ஒயிட் சுகர், அதாவது ஜீனி. போங்க தம்பி, நாங்கள்லாம் ஜீனியை விட்டு ரொம்ப நாள் ஆகுது, டீ கடையில் போனால் கூட நாட்டு சர்க்கரை டீ தான் போட்டு குடிக்கிறோம் தெரியுமா அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் நாட்டு சர்க்கரைக்கும் ஜீனிக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் கிடையாது. எல்லா உணவுகளையுமே நம்ம கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு ஒரு வேல்யூ வச்சு தான் பிரிப்போம். அதாவது சாப்பிட்ட உடனே ரத்தத்தில் எவ்வளோ அதிகமான குளுக்கோஸை அது கொண்டு போய் சேர்க்குது அப்படிங்கிறது தான் கிளைசிமிக் இண்டெக்ஸ். 40க்கு கீழே இருக்கிற உணவுகளை சேர்க்கலாம். 40 to 60 இருக்கிற உணவுகளை தவிர்க்கணும். 60க்கு மேலே கிளைசிமிக் இண்டெக்ஸ் உள்ள உணவுகளை சுத்தமாக அவாய்ட் பண்ணணும். இப்போ ஜீனிக்கும் நாட்டு சர்க்கரைக்கும் ரெண்டோட கிளைசிமிக் இண்டெக்ஸுமே 60க்கு மேலே தான் இருக்குது. ஸோ 40க்கு கீழே கிளைசிமிக் இண்டெக்ஸ் உள்ள பொருள் என்னன்னு பார்த்தோம்னா பனங்கருப்பட்டி. சர்க்கரை நோய் உள்ளவர்கள் டீ காஃபியில் நாட்டு சர்க்கரை ஜீனி சேர்க்காம பனங்கருப்பட்டி சேர்க்கலாம். இன்னொரு சில பேர் கேட்பாங்க, இந்த சுகர் ஃப்ரீன்னு போட்டு டப்பாவில் விற்கிதே அதை சேர்க்கலாமா அப்படின்னு. அது நான் ஜென்ரலாக ப்ரிஃபர் பண்ணுறது கிடையாது. நமக்கு இயற்கையாகவே பனங்கருப்பட்டி கிடைக்கும் போது எதுக்கு நம்ம செயற்கையாக ஒன்றை தேடி போகணும்? அடுத்து ரெண்டாவது தவிர்க்க வேண்டிய விஷயம் முக்கனிகள். மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், இந்த 3 பழங்கள்லையுமே கிளைசிமிக் இண்டெக்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் டயபெட்டிக் பேஷண்ட் இந்த மூணையுமே அவாய்ட் பண்ணணும். ஆப்பிள் சாப்பிட்லாம், கொய்யாப்பழம் சாப்பிட்லாம், பேரிச்சம்பழம் கூட டெய்லி 2 2 சாப்பிட்லாம். நிறைய பேர் பேரிச்சம்பழம் சாப்பிட்டா சுகர் அதிகமாகிட்டு நினைப்பாங்க. ஆனால் அப்படி கிடையாது. பொதுவாகவே டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு அனீமியா, ரத்த சோகையும் ஏற்படும். அப்படி இருக்கும்போது டெய்லி 2 2 பேரிச்சம்பழம் சாப்பிட்றது நல்லது. மூணாவது தவிர்க்க வேண்டிய விஷயம் மைதா மாவு. மைதா மாவு நேரடியாக போய் கணையத்தை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். சர்க்கரை நோய் அதிகமாகிறதுக்கு காரணமே கணையத்திலிருந்து உருவாகக்கூடிய இன்சுலினோட அளவு குறையிறது தான். அப்படி இருக்கும்போது நம்ம மைதா மாவு நிறையா சாப்பிட்டோம்னா கூடுதலாக கணையம் பாதிப்பு ஏற்படும். ஸோ மைதா மாவுல செஞ்ச உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்கணும். நாலாவது முக்கியமான விஷயம் ரீஃபைண்ட் ஆயில். அந்த காலத்துலலாம் நம்ம மக்கள் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணாங்க. அதெல்லாம் சாப்பிடாதீங்க, அது ஹார்ட்டுக்கு நல்லது கிடையாது, ஹார்ட்டுக்கு நல்லது வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் அப்படின்னு
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துட்டு எது நல்லதோ அதை ஒதுக்கிட்டு நம்ம ஃபுல்லாக ஒரு காலத்தில் ரீஃபைண்ட் ஆயில் பக்கம் போக ஆரம்பிச்சிட்டோம். இப்போதான் திரும்ப மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்பட்டு செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய், கடலெண்ணெய் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் நல்லது. அதையுமே ஒரு வாட்டி எரிச்ச எண்ணெயை இன்னொரு வாட்டி யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணும்போது cis fatty acid trans fatty ஆசிடாக மாறிடும். அந்த டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிடாக மாறுறது இதயத்துக்கு கெடுதல். அடுத்து அஞ்சாவது முக்கியமான விஷயம் ஒயிட் ரைஸ். என்னது ஒயிட் ரைஸே சாப்பிடக்கூடாதா? அப்புறம் வேறு என்னதான் சாப்பிட்றது? காலங்காலமாக நம்ம மக்கள் ஒயிட் ரைஸ் தான் சாப்பிட்டாங்க. அப்போல்லாம் ஏறாத சுகர் இப்போ மட்டும் ஏறிடுச்சா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஒயிட் ரைஸ்னால போய் சுகர் வருமா அப்படின்னு நிறைய பேர் ஆர்கியூ பண்ணுவாங்க. ஆனால் அந்த காலத்துலலாம் நம்ம முன்னோர்கள் பார்த்தோம்னா கம்பு, கேழ்வரகு இந்த மாதிரி சிறுதானிய உணவுகள் தான் நிறைய சாப்பிட்டாங்க.
இன்னும் சொல்ல போனா அந்த காலத்துல ராஜாக்கள்லாம் கருப்பு கவுனி அரிசி அப்படின்னு ஒரு அரிசி சாப்பிட்டாங்க. அதை ஃபோர்பிடன் பிளாக் ரைஸ் அப்படின்னு சொல்லுவோம். ராஜ பரம்பரையை சேர்ந்தவங்க மட்டும்தான் அந்த ரைஸ் சாப்பிடுவாங்க. பொதுமக்கள் யாரும் அந்த ரைஸை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை தடை பண்ணி வச்சிருந்தாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் அதிகமா உள்ள ரைஸ் அது. அது இப்போ நமக்கு எல்லா சூப்பர் மார்க்கெட்லையும் கிடைக்குது. நம்ம தாராளமாக அதை யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி சிறுதானிய உணவுகளை புதுசாக சாப்பிடும்போது கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் தொடர்ந்து அதை பயன்படுத்தி நல்ல பலன்கள் அடைஞ்சவங்க அதை தொடர்ந்து யூஸ் பண்ணுவாங்க. என்னோட பேஷண்ட்டே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, சிறுதானிய உணவுகள் சாப்பிட ஆரம்பிச்சதுக்கப்புறம் உடம்பு ரொம்ப லைட்டாக ஃபீல் பண்ண முடியுது, சுகர் குறையிறது நல்லா தெரியுது. இப்போ ஒரு மாசமா வெளியூருக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன், அங்கே இதெல்லாம் சாப்பிட முடியல, திரும்ப சுகர் ஏறிடுச்சு. சிறுதானிய உணவு சாப்பிட ஆரம்பிச்சேன்னா திரும்ப நான் குறைச்சி கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவாங்க. கம்பு தோசை, கேழ்வரகு களி, ராகி தோசை, சாமை இட்லி, சிவப்பரிசி புட்டு, கருப்பு கவுனி அரிசி சாதம், சம்பா ரவை உப்புமா, குதிரவாளி பொங்கல், இதெல்லாம் சிறுதானியத்தில் செய்யக்கூடிய வெவ்வேறு வகையான உணவு முறைகள். இப்போ எவ்வளவோ பேருக்கு டயபெட்டிஸ் இருக்கு, அவங்கெல்லாம் என்ன இப்படி தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களா, அவங்களாம் நார்மலாக வாழலையா அப்படின்னு ஒரு சில பேர் கேட்கலாம். இந்த 5 விஷயங்களை தவிர்த்தோம் அப்படின்னா டயபெட்டிஸ்னால வரக்கூடிய பக்க விளைவுகளை நம்ம குறைக்க முடியும். காலில் புண்ணு ஏற்பட்டா கூட அது சீக்கிரமா ஆறிடும். சிறுதானிய உணவுகளை சாப்பிட்டு பலனடைஞ்சவங்க 2000 மில்லிகிராம் டேப்லெட் சாப்பிட்றாங்க அப்படின்னா அந்த டேப்லெட்டோட டோசேஜை கம்மி பண்ண முடியும். சுகர் நல்லா இதனால கண்ட்ரோல் ஆகும்போது மாத்திரையோட அளவையும் குறைக்க முடியும், உடம்புல ஏற்படக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸையும் குறைக்க முடியும். இதெல்லாம் மனுஷன் சாப்பிடுவானா அப்படின்னு ஒரு சில பேர் கிண்டல் பண்றவங்க கிண்டல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா இதை யூஸ் பண்ணி நல்ல பலனடைஞ்சவங்க இதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவாங்க.